தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயத்தாளும் பீட்ரூட் இலையும் போட்டு ஒரு அருமையான வறை பொரியல் இப்படி செய்து பாருங்க, எப்படி இருக்கும்னு சொல்லி. அதுவும் வந்து இந்த காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதுவும் தேங்காய் பூவும் போட்டு செய்யக்குள்ள வந்து வேறு மாதிரி செய்து பாருங்க, எப்படி இருக்கணும். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்னும் ஒரு சூப்பரான சமையல். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இலை, என்னோட எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச பீட்ரூட் இலையும் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயத்தாள் ரெண்டையும் சேர்த்து ஒரு வரை செய்ய போகிறோம், ஒரு பொரியல் மாதிரி. இந்தியாவில் சொன்னால் பொரியல்னு சொல்லுவார்கள், இலங்கையில் நாங்கள் வரைன்னு சொல்கிறது. ரெண்டையும் சேர்த்து வரை செய்ய போகிறேன். அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே செய்து சாப்பிட்ருக்கிறேன். வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்து போட்டு செய்யக்கிலோ ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரை செய்கிறது கணக்காக மினக்கெட தேவையில்லை, சரியோ? முக்கியமாக வந்து பாருங்க, இந்த வெங்காயத்தாள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். அதோட ரெண்டு பூண்டு அப்படி பல்ல வந்து நசிச்சு போட்டு சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த வெங்காயத்தாளில் செய்கிறதுனால வெங்காயம் தேவையில்லைன்னு நினச்சி நான் வெங்காயம் போடலை. இந்த மாதிரி செய்து பார்க்க போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீட்ரூட்டில் அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், அந்த சீரகம் மிளகு இடித்து வச்சிருக்கு, அதுவும் காஞ்ச மிளகாய் அரை உரை அடித்ததும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் தான். அதோட சேர்த்து உப்பு, தேங்காய் பூ கொஞ்சம். வாங்க இப்போ ஒன்று ஒன்றா செய்கிறத காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பில் சட்டி வச்சுட்டு சட்டி நல்லா சூடரிச்சு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெயும் விடலாம், எந்த எண்ணெயும் பாவிக்கலாம். சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம் மட்டும்தான். இப்போ வந்து இந்த வெங்காயத்தாளை போடுவோம், சரியா? அதை போட்டுட்டு மிதமான சூட்டில் இதை வந்து ஒரு முப்பது செகண்ட் அந்த எண்ணெயோட சேர்ற மாதிரி கிளறுவோம். அப்போ அந்த வெங்காய வெங்காயத்தாளோட அந்த பச்சை வாடை போயிடும். அதுக்கு பிறகு மற்றதை போட்டு கிளற, மற்ற பீட்ரூட் இலையை போட்டு கிளறும் போது நல்லா இருக்கும். இது ஒரு முப்பது செகண்ட் இந்த மாதிரி வடிவெல்லாம் பிறல மாதிரி கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி அந்த கிளறி கொண்டு இருக்கைகளை வந்து தேவையான உப்பு, நான் சின்ன கரண்டியால் இது கல் உப்புன்றதுனால ஒரு கரண்டி போடுறோம். பிறகு தேவையான பார்த்து போடலாம். உப்பு கூடினா கஷ்டம் தானே, பிறகு வந்து சாப்பிட்றதுக்கு. அது எல்லாத்தையும் இப்போ இந்த மாதிரி சேர்ற மாதிரி கிளறுவோம், சரியா? நீங்கள் இப்படி செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த காஞ்ச மிளகா இருக்குல்ல, காஞ்ச மிளகா அரை உரை அடிச்சிருக்குல்ல, இந்த சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி போடுறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தான், உரைப்பு பெருசாக தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் இப்படி போடைக்குள்ள வந்து அந்த வதங்கி வரைக்குள்ள நல்லா இருக்கும். அதை போட்டுட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து ஒரு அரைக்கரண்டி சீரகம் மிளகு அதையும் போடுவோம். அதையும் போட்டு அதையும் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். பெரிய வேலை இல்லை பார்த்தீங்களா? என்னென்னு சொன்னால் வெங்காயம் போடையில் ஒன்றும் போடையில் இப்படி செய்து பாருங்க. இப்போ வந்து தேங்காய் பூ போட போகிறோம். தேங்காய் பூ முதலே வந்து போட்டு கிளறி கொண்டு வரைக்குள்ள வந்து அது கொஞ்சம் அந்த வதங்கி வரைக்குள்ள நல்லா இருக்கும். கடைசியாக வந்து ஒரு ஒரு நிமிஷம்தான் இந்த பீட்ரூட்டிலே இருக்குல்ல, அதை ஒரு நிமிஷம் காணும். சரியா? அப்போ இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு முப்பது செகண்ட் வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ கடைசியாக இந்த பீட்ரூட்டிலேயே போட்டு எடுக்க முடிஞ்சுது. எவ்வளோ எவ்வளோ குயிக்காக முடியுது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு முப்பது செகண்ட் வடிவாக எல்லாம் கிளறிட்டேன். இப்போ வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள், சரியா? அதையும் போட்டுட்டு கிளறி போட்டு அதெல்லாம் சும்மா சேர்ற மாதிரி கிளறினா சரி. மஞ்சத்தூள் வந்து பெருசாக கிளற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து வெட்டி வச்ச இந்த பீட்ரூட்டிலே இருக்குல்ல, அதை போட்டுருவோம். சரியா? இது எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். வடிவாக சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி விட்டாலே காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக கிளறி போட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். மிதமான சூட்டில் ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷமாச்சு. இது வந்து பீட்ரூட்டில் தானே, கண்ணு நிறம் தேவையில்லை. கிளறி போட்டு எடுத்தால் போதும். பார்த்தீங்களா? மிதமான சூட்டில் இல்லை ஒரு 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 செகண்டில் வந்து அப்படியே எல்லாம் வதங்கிடும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போடையில் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயத்தாளும் பீட்ரூட்டிலையும் ஒரு அருமையான வர நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேனே. அவ்வளோதான், அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தாளும் பீட்ரூட்டிலையும் போட்டு வர எங்களோட தோட்டத்தில் விளைஞ்சது. இதுக்கு வெங்காயம் தேவையில்லை, ஒரு சுலபமான வழி. எல்லாத்தையும் வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் போதும். சமைச்செடுக்க அஞ்சு நிமிஷம் காணும், தாராளமாக அஞ்சு நிமிஷம் காணும். அருமையானது, சத்தானது. தோட்டத்தில் விளைஞ்ச ரெண்டைக்கில் வந்து இன்னும் சந்தோஷம் தானே. இப்படி செய்து பாருங்க. இப்போ வந்து அந்த பீட்ரூட்டோட சேர்ந்து அந்த இலை வந்து அப்படியே விற்கும். முடிஞ்சால் வாங்கி ஒருக்கா செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு சத்தானது. வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.